ஓ நமச்சிவாய நாராயணா, நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் குருபெயர்ச்சியை பற்றி மேச ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத போடலாம். மேசம் காலப்புருஷோத்தப்படி ஒன்றாவது விடம். குரு பகவான் முழுமையான சுபக்கிரகம். ஒரு வருடம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு வருடம் இன்னொரு ராசிக்கு அவர் இடப்பெயர்ச்சி ஆகுவார். மே 1ஆம் தேதி குரு பகவானுடைய குருபெயர்ச்சி நாள். மே 1ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறார். ஜென்ம குருவாக இருந்தவர் அவர் இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ பலன்கள் எப்படி இருக்கும்? மேசராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் குடும்பஸ்தானத்தில் போகிறனால ஜென்ம விலக போகுது. ஜென்ம குரு விலகிறார். நல்ல இடம். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரிவினைகள், குடும்பத்தில் விரிசல்கள், பணம் பிரச்சனை, இது எல்லாமே முற்றிலுமாக உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். குரு பகவான் இரண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குடும்பம் அமையுங்க. கல்யாண வாய்ப்புகள் பரிபூர்ணமாக இருக்கிறது. பதின் வருவ மேசராசி என்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே திருமணம் ஆயிட்டு சார், எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமையாக இருக்கிறோம், நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குருபெயர்ச்சிக்கு அப்புறம் கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. குழந்தை பாக்கியம் இருக்கும். நாள்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் இருக்கிறது. தொழில் முன்னேற்றம், வியாபாரம், புதிய தொழில் தொடங்குறது, வேலை வாய்ப்பு இருக்கும். புதுசாக வேலை கிடைச்சிருக்கு எனக்கு, நல்ல சம்பளத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாம் இடம் பணம். பணமிடத்தில் குரு பகவான் வாரது கேட்கவே வேண்டாம். அவர் நல்ல பாக்கியத்துக்கு அதிபதி. 12க்கும்னாலும் முழு சுபக்கிரக வரிசையில் வர்றதுனால பணத்தை அள்ளி கொடுக்க போகிற புதிய வேலை வாய்ப்பு. இல்லை, நான் ஏற்கனவே வேலையில் இருக்கிறேன், அரசாங்க உத்தியமோ தனியார் உத்தியமோ, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிற பொருளாதாரம் உயர்வ போகுது. நீங்கள் இது நாள் வரைக்கும் தொழில் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு பெரிய லெவலில் லாபங்கள் இல்லை அப்படின்னு ஒரு மன வருத்தம் மேசராசி என்பவர்களுக்கு இருந்ததுன்னா அது எல்லாமே நிறைவேறும்.
இந்த கஷ்டங்கள் நிறைவேறும், கடன் பிரச்சனைகள் நிறைவேறும். வேலை இல்லாமல் இருந்தேன், எனக்கு ரொம்ப ஒரு வருஷ காலமாக ஜென்மக்குரு வேலையை கொடுக்கல, வருமானம் இழப்பு, இன்னும் அந்த வேலை புதுசாக கிடைக்கும். அந்த பழைய வேலை போனாலும் அதை விட சம்பள உயர்வான உங்கள் திறமைக்கேற்ற வேலைகள் இனிமே கிடைக்கும். அரசாங்கத்தில் தேர்வழி கொண்டே இருக்கிறேன், எனக்கு இந்த வருடம் வேலை கிடைக்குமா? உறுதியாக கிடைக்கும். குரு 2ல் இருக்கிறார், உங்களுக்கு தனத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுக்கணும். அப்போ பணத்தை எப்படி கொடுப்பார்னா வேலை இருந்தால் தானே கொடுப்பார். முயற்சி செய்து அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது மேசராசி என்பர்களே. தொழில் பண்ணிக்கிட்டே இருக்க, தொழிலில் பெரிய லெவலில் நஷ்டம், வியாபாரம் விருத்தியாகலை, கடன் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் அடையுமா? அடையும். தொழில் விருத்தியாகும், வியாபாரம் சூடு பிடிக்கும், கடன் பிரச்சனைகள், எதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருக்குங்க. மேச ராசி அன்பு உள்ளங்களே, இனிமே உங்கள் காட்டில் பணமழை இருக்கும், பேங்க் பேலன்ஸ் கூட இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு பணத்து பையில் பணம் நிரம்பி இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் வராது. குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகளும் சுப நிகழ்ச்சிகளும் இருக்கும். புதிய வாகனம் வாங்குறது, புதிய வீடு கட்டுறது, இல்லை ஏற்கனவே வீடு கட்டிகிட்டு இருக்க பாதியில் நின்றுச்சு, பிரச்சனைகளாக இருக்குது, பணம் இல்லை, புதுசாக அந்த வீடுகள் கட்டுறதுக்கான பண வரவு கொடுப்பார் குரு பகவான். பால் காய்ச்ச போகிறீங்க. எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும். இரண்டாம் இடங்கிறது ரொம்ப நல்ல இடங்க. இரண்டாம் இடத்துக்கு போகிறது குரு நல்ல விஷயம். 2 குரு பகவான் பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2, 5, 7, 9, 11, ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்தாலும் ரொம்ப நல்லது. இந்த இடங்களில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது அளவற்ற பொருளாதாரமும் சுப நிகழ்ச்சிகளும் குழந்தை வாக்கியமும் திருமண வாய்ப்புகளும் புதிய வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது அப்படின்னு குதூகலமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்ம நடக்கும். பட்ட கஷ்டங்கள் நிவர்த்தியாகிறது, கடன்கள் அடைபடும், வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மிச்சம் இருக்கிற மாதிரி பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சியில் மேசராசி என்பவர்களுக்கு ரிஷப ராசிக்கு போகிற குருபெயர்ச்சி நீங்கள் எதிர்பார்க்காத தனலாபங்களை தர காத்திருக்கிறார். குருவுடைய இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குரு பார்த்தால் கோடி புண்ணியங்கள் தோஷங்கள் விலகும் என்பது முற்றிலும் உண்மை. குரு பார்த்தால் தோஷங்கள் விலகும், அவ்வளவு ஒரு நல்ல கிரகம் குரு பகவான். 5, 7, 9, 3 பார்வையாக பார்க்கிறார். அப்ப ரிஷப மனையிலிருந்து 5ஆம் பார்வையாக கன்னி மனையை பார்க்கிறார். அது உங்க ராசிக்கு 6ஆம் இடம்.
ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம்னா கடன், எதிரி, விரோதிகள், சத்துருக்கள், நோய் தொல்லை. அப்போ குரு பார்க்கறனால என்ன நடக்கும்? உங்கள் விரோதிகளுடைய தொல்லைகள் எல்லாமே நீங்கும். எதிரிகள் உங்கள் கண்ணு கட்டிய தூர வர இருக்க மாட்டாங்க. நல்ல கடன்களாக இருக்கும், சுப கடன்களாக இருக்கும். பழைய கடன்களை அடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்குவார் குரு பகவான். ஆறாம் இடங்கிறது மறைமுக எதிரி, எதிரியே இருக்க மாட்டாங்க. புதிய நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், போட்டிகள் குறையும். உங்களை ஏமாத்த பார்த்தவங்கெல்லாம் மனம் திருந்தி வருந்தி உங்களுக்கு உதவி செய்வாங்க. சின்ன சின்ன நோய்கள் இருந்தது போன வருடம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல படுறதுனால ஆறாம் இடத்துடைய ஆதிபத்தியம் காரத்துவம் அனைத்தையும் நன்மை விஷயங்களாக நடந்து, நல்ல விஷயங்களாக நடந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக நோய் குணமாகிறது, எதிரிகள் தொல்லை குறைகிறது, கடன்கள் அடைபடுறது, எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்க போகுது. குரு பகவான் தாம் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிக மனையை பார்க்கிறார். விருச்சிக ராசி. அப்போ உங்கள் ராசிக்கு அது எட்டாம் இடம். பொதுவாக எட்டாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துறதுனால எட்டாம் இடம் சுபத்தன்மை அடைந்து வெளிநாட்டு உத்தியோகம், பங்குச்சந்தை லாபங்கள், கடல் கடந்து போகிறது, பாஸ்போர்ட் கிடைக்கிறது, இல்லை வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது, நல்ல செய்தி கிடைக்கிறது, எல்லாமே நல்லா இருக்குங்க. பொதுவாக எட்டாம் இடம் புனிதப்பட்டால், சுபத்தன்மை அடைந்தால் மறைமுக ரகசிய வருமானங்கள் வரும். எப்படி ரகசிய வருமானம் வரும்? எதிர்பார்க்காத இடத்திலிருந்து தனலாபங்கள் வரும். இந்த விஷயம் வெற்றி அடையுமா, இந்த தொழிலை செய்தால் நம்ம முன்னேற முடியுமா அப்படின்னு சந்தேக கண்ணத்தோடு இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அது வெற்றி வாகை சூடக்கூடிய நல்ல தொழிலாக அமையும். குருவுடைய பார்வை இருக்கிறனால இதான் அதிர்ஷ்டத்தை தருவார். திடீர்னு லாட்டரி டிக்கெட்டில் பணம் விழும், எங்கேருந்து பணம் விழுதுன்னு தெரியாது. ஏன்னா எட்டாம் இடம் அப்படித்தான். ரகசிய மறைமுக வருமானத்துக்கு எட்டாம் இடம் நல்லா இருக்கணும். வெளி மாநிலம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இடம் விட்டு இடம் போனாலும் தொழில் மூலமாக நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை குருவுடைய பார்வை விருச்சிக ராசியில் விழுகிறனால அது நல்ல முறையில் உங்களுக்கு ரகசிய மறைமுக வருமானங்கள் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குருவுடைய தாம் ஒன்பதாம் பார்வையாக மகர மனையை பார்க்கிறார். அப்போ ராசிக்கு அது 10ஆம் இடம். தொழில் ஜீவன ஒரு கேந்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலில் விருத்தி. இரண்டாம் இடத்தில் குரு இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ரொம்ப நல்லா இருக்குங்க. 2 10 9ன்னா அது நல்ல யோகத்தை தரக்கூடிய நல்ல அமைப்பு. அப்போ தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை, மூலத்தனத்தை கொடுப்பார். பழைய தொழில்கள் சூடு பிடிக்கும், வருமானங்கள் இரட்டிப்பாக இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கும், வருமானங்கள் இரட்டிப்பாக இருக்கும். அரசாங்கத்தில் வேலை கிடைக்கும், தனியார் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் எதிர்பார்க்காத தனலாபங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான பொருளாதார வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார். குருவுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த ஒரு வருட காலமும் உங்களுக்கு அமோகமான தொழில் கிடைக்கும். 2ஆம் இடத்துல இருக்கிறனால தனலாபங்கள் வரும். அப்போ அந்த தனலாபங்கள் எப்படி வரும்? ஒன்று வேலை கிடைத்து பணம் வரும், அல்லது தொழிலில் சிறந்து விளங்கி தொழில் மூலம் பணம் வரும். தொழில் சாணத்தை பார்க்கறனால தொழில் ஓஹோன்னு ஓடி நீங்கள் எதிர்பார்க்காத தனலாபங்களை கொடுக்க குரு பகவான் காத்திருக்கிறார். நல்ல முறையில் குரு பெயர்ச்சி. மேசராசி அன்பர்களே, ஜென்ம குருவாக இருந்து ஒரு வருட காலம் மனவேதனைகள், போராட்டங்கள், குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனை அப்படின்னு எல்லாமே விலகி, முழுமையாக விலகி நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணமாகக்கூடிய அற்புதமான குருபெயர்ச்சியாக இது அமைகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.